Hi everyone, good morning. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Welcome and welcome <clears throat> back to 111 Tarot in Tamil. So July 16 எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஓகேவா? ஜூலை 16 உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அன்பு உள்ளங்கள் அனைவரையும் 111 tarot in Tamil சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ சப்போர்ட், எல்லாருடைய சப்போர்ட்டுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Let's see 16th July எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். Seven of Pentacles, Page of Cups, Queen of Pentacles, Three of Cups. வா. ஸோ எப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அதிக உழைப்பு போட்டிருப்பீங்க லாங் டேர்மாக, ரொம்ப வருஷம் கூட இருக்கலாம், சில பேருக்கு 7 இயர்ஸ் கூட இருக்கலாம். ஓகேவா? அந்த உழைப்புக்கான ஒரு ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அண்டு இது வந்து மேபி ஃபினான்ஷியலாகவும் இருக்கலாம், ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஸோ கண்டிப்பாக உங்களுடைய, ஆனால் கொஞ்சம் வந்து இப்போ சப்போஸ் இன்னைக்கு உங்களுக்கு ரிசல்ட் வரல அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக இருங்க, இதுக்கான ரிசல்ட் வந்து கண்டிப்பாக இருக்குது. ஓகே, ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக தான் முடியும். நீங்கள் போட்ட எஃபர்ட்டுக்கான பலன் உங்களுக்கு வந்து இன்னைக்கு கிடைக்கும். ரைட்? அது கிளாரிட்டி பார்த்தலாம். What is this Seven of Pentacles? So Eight of Pentacles வருது. ஓகே, நீங்கள் போட்ட எஃபர்ட், உங்களுடைய உழைப்பு. ரைட்? ஹேரோஃபன். சில பேர் நான் பார்க்குறேன் உங்களுடைய ப்ரமோஷனாக இருக்கலாம், ஒரு ஹையர் பொசிஷன் போகக்கூடிய ஒரு அதுக்கான ஒரு உழைப்பாக இருந்திருக்கலாம். அதுக்கு ரொம்பவே நீங்கள் உழைச்சிருப்பீங்க. மேபி ரொம்பவே வந்து நிறைய விஷயங்கள் நீங்கள் வருத்தப்படுற மாதிரி நடந்திருக்கலாம். ஓகேவா? பட் அது எல்லாமே வந்து ஒரு முடிவுக்கு வருது, ஒரு நியூ பிகினிங் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வருது. So what is this Page of Cups பார்க்கலாம். சில பேருக்கு வந்து சம் ஆஃபர் வர்றதை பார்க்க முடியுது. இங்கே Queen of Pentacles is also there. Pregnancy ரிலேட்டடாக வெயிட் பண்ணுறீங்க, குழந்தை வேணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? So what is this Page of Cups? Let's see. <laughs> Seven of Pentacles, wow, super. So Four of Wands, Page of Swords. சில பேர் வந்து சப்போஸ் ஃபேமிலி ப்ராப்ளம் சரியாக்கணும்னு பார்த்துட்டு இருக்கலாம், இல்லை ஃபேமிலி ரிலேட்டடாக இல்லை மேரேஜ் ரிலேட்டடாக எஃபர்ட் போட்டு அது ப்ரப்போசல் வருதா அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா yes, of course you are receiving an offer. ஓகேவா? ஸோ ஒரு நல்ல விஷயம் நடக்கக்கூடியதுக்கு அதுக்கான ஒரு ஆஃபர் வந்து உங்களுக்கு வருது.
நீங்கள் இவ்வளோ நாளும் ஒரு தேடலில் இருந்திருப்பீங்க அப்படின்னா அந்த தேடலுக்கு ரிலேட்டடாக ஒரு ஆஃபர் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வருது. ஸோ 7 ஆஃப் பென்டக்கிள்ஸ் அதுதான். நீங்கள் ரொம்ப எஃபோர்ட் போட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் இருக்குது. Okay, and Queen of Pentacles financial stability உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஒரு ஃபினான்சியல் ஸ்டேட்டஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகும். 2 of Cups and Hermit, 4 of Cups. So நீங்கள் வந்து சில பேர் வந்து பிஸ்னஸ் பண்ணலாம். பிஸ்னஸ் பண்ணும்போது சில பேருக்கு பார்ட்னர்ஸ் கூட ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கலாம். ஸோ என்ன பண்ணுன்னே தெரியல அப்படின்ட்டு ஒரு வழி தெரியாமல் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு கைடன்ஸ் கிடைக்கும். அண்ட் ஸோ பாஸ்ட்டை நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அதில் ஒரு கண்டிப்பாக வந்து ஒரு சேஞ்ச் வரும். ஸோ பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்கள் பார்ட்னரோடைய ஒரு இணக்கம் ஏற்படும். அண்ட் ஃபார் சப்போஸ் ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக அப்படின்னா ஒரு ரீயூனியன் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஸோ because இங்கே 3 ஆஃப் கப்ஸ் இருக்குது. ஸோ ரீயூனியனுக்கான சான்ஸ் இருக்கு. Page of Pentacles, Sun, wow, completely 16 July வந்து நல்லா வந்து ஒரு என்ன சொல்றது நியூ பிகினிங் இருக்கு, ரீயூனியன் இருக்குது, நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, உங்களுக்கான ஹாப்பி நியூஸ் இருக்குது. சைல்டு பர்த்துக்கு பாசிபிலிட்டி இருக்கு. யாரெல்லாம் வெயிட் பண்றீங்களோ அதுக்கான பாசிபிலிட்டி கண்டிப்பா இருக்கு. மேரேஜுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, எஃபோர்ட் போட்டீங்க அப்படின்னா அது ரிலேட்டடாகவும் உங்களுக்கு ஹாப்பி நியூஸ் வரும். இது வரைக்கும் நீங்கள் எஃபோர்ட் போட்டு வெயிட் பண்ணி டிலே ஆகிட்டு இருந்த விஷயம் எல்லாமே ஒரு முடிவுக்கு வருது. ஓகேவா? ஸோ ப்ரமோஷன் இருக்குது அண்ட் ஒரு ஹையர் பொசிஷனுக்கு நீங்கள் போகலாம். சில பேர் நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கலாம். அதில் இருக்கிற பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து ஒரு அந்த பிரச்சனை மூலமாக கொஞ்சம் தனிமையில ஃபீல் பண்ணலாம் இன்னைக்கு. ஸோ கொஞ்சம் பாஸ்ட்டை நினச்சி ஃபீல் பண்ணலாம். அண்ட் மேபி அந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து சரி பண்ணணும், அது எப்படி அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. அதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? உங்களுக்கான guidance, let me see, guidance பார்த்தலாம். குயின் ஆஃப் கப்ஸ் அது போதும்னு நினைக்கிறேன். Knight of Cups, Magician. So suppose நீங்கள் வந்து எதையாவது இழந்துட்டீங்க அப்படின்னு ஃபீல் பண்ணால் ரொம்ப இமோஷ்னல் ஆக வேண்டாம். உங்களோட எஃபோர்ட்டை போடுங்க, கண்டிப்பாக வந்து உங்களை தேடி வர வேண்டியது கண்டிப்பாக உங்களை தேடி வரும். ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து நீங்கள் பண்ணக்கூடிய விஷயத்தில் ஒரு எஃபோர்ட்டை போட்டு ஒர்க் பண்ணுங்கள், அதில் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். And at the same time ரொம்ப விரும்பி அந்த ஒர்க்கை பண்ணணும். ரொம்ப இமோஷ்னலாக ஆக வேண்டாம். You put your effort, finally you will get success. Okay, so thank you for watching. I'll meet you in my next video. Take care. Bye bye.